ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் வந்து ஆன்மீகம் சம்பந்தமான விடயங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எல்லோற்ற வாழ்க்கையிலையுமா வந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை வந்து இந்த கடன். இந்த கடன் பிரச்சனை வந்து தீரணும் அப்படின்னு சொல்ல நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இன்றைய தினம் ஆடி அமாவாசை விரதம் இல்லையா, அந்த ஆடி அமாவாசை அன்று வந்து நம்ம இந்த கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான வழிமுறையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது ஆடி அமாவாசை என்பதால் வந்து மதிய நேரத்துக்கு முன்னோர்கள் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்வார்கள். முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் பட்டியல் வழிபாட்டை எல்லாம் மனநிறைவோடு வந்து முடித்து விடுங்கள். நான் இன்றைய தினம் வந்து மாலை இந்த தாந்திரிக பரிகாரத்தை வந்து செய்தால் போதுமானது. பூஜை அறையில் வந்து விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். உங்கள் முன்பாக வந்து தாம்பூல தட்டிலோ அல்லது ஜாடியிலோ கல்லுப்பு எடுத்து வைத்து கொள்ளுங்கள். மனநிறைவோடு வந்து குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொண்டோ இரண்டு உள்ளங்கையிலும் வந்து கல்லுப்பு அள்ளி எடுத்துக்கொள்ள வேண்டும். கல்லுப்பை இறுக்கமாக இரண்டு கையிலும் வைத்து வைத்து முடிந்து கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு வந்து கண்களை மூடிக்கொண்டு இரண்டு உள்ளங்கையிலையுமே இரண்டு தொடைக்கு மேலே வந்து வைத்து கொண்டு உங்களுடைய கடன் சுமையெல்லாம் தண்ணீரில் கரைக்கும் உப்பு போல கரைந்து போக வேண்டும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி தாயாரிடம் மனதார பிரார்த்தனை செய்து பிரார்த்தனை வந்து செய்து கொள்ளுங்க. உங்கள் பக்கத்திலேயே ஒரு பாத்திரத்தில் வந்து சுத்தமான தண்ணீரை வந்து வச்சு கொள்ளுங்க. அந்த தண்ணீரில் வந்து கையில் இருக்கும் கல்லுப்பை வந்து கரைக்க வேண்டும். இந்த கல்லுப்பு கரைவது போல என்னுடைய கடனும் வந்து கரைய வேண்டும் இறைவா அப்படின்னு சொல்லி முழுமையாக வந்து பிரார்த்தனையை வைத்து வீட்டில் வந்து வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். கல்லுப்பை வந்து கையில் வைத்து கொண்டு நீங்கள் என்ன வேண்டினாலும் வந்து கிடைக்கும். அது அந்த அமாவாசை தினத்தில் வந்து செய்வது வந்து சிறப்பு. அதிலும் வந்து ஆடி அமாவாசையில் வந்து இந்த பரிகாரத்துக்கு வந்து கண்டிப்பாக பலன் கிடைக்கும். நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வந்து மாலை ஆறு மணிக்கு மேல் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இரவு ஒன்பது மணிக்கு முன்பாகவும் இந்த பரிகாரத்தை வந்து செய்து முடித்து விடுங்கள். பரிகாரம் இவ்வளவுதான். இவ்வளவு எளி எளிமையான பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்தாலே வந்து கோடிக்கணக்கில் இருக்கும் கடன் கூட வந்து அடையும் அப்படின்றது வந்து உண்மையான விஷயம். நம்பிக்கையோடு வந்து பரிகாரத்தை வந்து செய்யுங்கள். அதே போல் வந்து செல்வ வளமும் வந்து அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து ஒரு நல்ல விஷயத்தையும் வந்து வசியம் செய்யக்கூடிய சக்தியானது, அதாவது வசம்பு இருக்கிறது இல்லையா, நிறைய பணம் வந்து பெருக வேண்டும், வீட்டில் வந்து செல்வம் வந்து கடாட்சம் வந்து வசியமாக வேண்டும் அப்படின்னு சொன்னால் வந்து வசம்பு துண்டை கையில் வச்சு குலதெய்வ பிரார்த்தனை வந்து செய்து நாளைய தினம் இன்றைய தினம் வந்து உப்பு ஜாடியில் வந்து மறைச்சு வச்சு விடுங்கள். உப்பு ஜாடிக்கு வந்து அடியில் வசம்பு இருக்கட்டும். இந்த மாதிரி வந்து நீங்கள் செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கடன் பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்வம் பெருகக்கூடிய பிரச்சனை எல்லாமே வந்து நீங்கள் நீங்களும் வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து முன்னேறக்கூடிய ஒருத்தராக வந்து நீங்கள் மாறுவீங்க. இதை வந்து நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான விடயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.